ஹாய் காய்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா அத்தை மாமாவோட வெட்டிங் டே தான். அதுக்காக நானும் என் நாத்தனாரும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலான்ட்டு ஆவடிக்கு கிளம்பிட்டோம். போயிட்டு கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு கொடுத்துட்டு வரும்போது கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். அவங்களுக்கு தெரியாமல் சர்ப்ரைஸ் பண்ணலான்னு அப்புறம் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கேக் கட் பண்ணுறதுக்காக எல்லாத்தையும் கூப்பிட்டுருந்தோம். சரின்னு எல்லாம் கேக் கட் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாம் கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லாம் எப்படா கேக் கட் பண்ணுவாங்கன்னு குழந்தைங்கள்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு எல்லாத்துக்கும் கேக்கை கட் பண்ணி கொடுத்துட்டு ப்ளைன் கேக்கும் வாங்கியிருந்தாங்க. அந்த கேக்கை வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ளைன் கேக்கை வந்து கேக் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் கேக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணாங்க. அத்தையும் மாமா கட் பண்ணாங்க. பாப்பாலாம் எப்படா கட் பண்ணுவாங்கன்னு வெயிட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்புறம் கட் பண்ண பிறகு எல்லாத்துக்கும் ஒரு பிளேட் பாப்பா தான் இஷ்யூ பண்ணா. எல்லாம் கேக் கட் பண்ணி சாப்பிட்டோம். அத்தை உடனே பிள்ளைங்க பேர பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு நில்லுங்க ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு கேக் கட் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி தான் கேக் கட் பண்ணாங்க. என் ஹஸ்பண்ட்க்கு வீடியோ கால் பண்ணால் அவர் எடுக்கலை. சரின்ட்டு பிள்ளைங்க கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குட்டீஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க எப்போ கேக்கு தருவாங்கன்னு. என் பையன் பார்த்திங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கிறான். ஏதோ அதிசயமாக கேக்கில் கை வைக்கல, இல்லைன்னா கேக்கை நேரம் உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பான். நாத்தனார் பையனும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாப்புல. சரின்ட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட சித்தப்பா பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. கொழுந்தனார்லாம் எல்லாமே நின்றுட்டு வீடியோ எடுக்கிறதெல்லாம் சித்தப்பா பசங்க அவரோட எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அத்தையும் மாமாவும் மாறி மாறி ஊட்டிக்கிட்டாங்க. ஒரே ஃபன்னு தான். சரின்ட்டு ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம டயர்டில் இருந்தோம் நானும் நாத்தனாரும். காலையிலே sorry evening four o'clock போனோம் ஆவடிக்கு. பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம டயர்டில் வந்தோம். சரி என்னால் கால் வலி தாங்க முடியல, சொல்ல முடியாமல் நின்றுட்டு இருந்தேன். பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபேஸ்லாம் டல்லாக டயர்டாகிடுச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு நம்மளுக்கு ஒரு பீஸ் கிடச்சிச்சிடா அப்படின்ட்டு சரின்ட்டு வாங்கிட்டு போய் உக்காந்து நானும் பீஸை சாப்பிட்டுட்டு, ஆக்சுவலி ஆவடிக்கு எதுக்கு போயிருந்தோன்னா நான் வந்து என்னோடய என்கேஜ்மெண்ட் சாரீக்கு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அதுக்கு நான் ப்ளவுஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அந்த ப்ளவுஸ் அப்படியே புதுசாக இருந்துச்சு. எட்டு வருஷமாக யூஸ் பண்ணாமல் இருந்தனால அப்படியே வீணாயிடுச்சு. ஸோ அந்த கலருக்கு ஏற்றாப்புல ப்ளவுஸ் தேடினோம்னா கிடைக்கவே இல்லை. இப்போ எல்லாமே காப்பர் பாட்டம் தான் வந்திருக்குன்ட்டு கோல்டில் வச்ச ப்ளவுஸ் வந்து ஒரிஜினல் கிளாத் வந்து கிடைக்கல சில்க்கு. அப்புறம் எட்டு கடை ஒம்பது கடை தேடி ஏறி இறங்கி லாஸ்ட்டில் ஒரு கடையில் வந்து அதுக்கு ரிலேட்டடாக கொஞ்சமாக அமைஞ்சது. சரி ஏதோ இது கிடச்சிச்சு அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து நாளைக்கு தான் தைக்க கொடுக்கணும். இந்த என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸே எப்படி இருக்குது, மேரேஜ் ப்ளவுஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணியிருந்துருக்கணும். அப்படியே என்கேஜ்மெண்ட் முடிஞ்சது அதோட ட்ரை க்ளீன் கொடுத்துட்டு ட்ரை வாஷ் கொடுத்துட்டு அப்படியே வாங்கி வச்சது தான். பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ்லாம் அப்படியே புதுசாக இருக்குது. ஆனால் அப்படி தொட்டோடனே அப்படியே புட்டு புட்டு அப்படியே உதிர்ந்து போகுது, அது மாதிரி கிழிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதனால் இதை நம்பி நம்ம எங்கேயா ஃபங்க்ஷன் கட்டினோம்னா போச்சு அப்படின்ட்டு அதனால் வாங்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என் நாத்தனார் பையனுக்கு ஒரே குஷி, கேக் வேணுமா, என் நாத்தனார் டான்ஸ் ஆட அப்போ தான் தருவேன்னு சொல்லி எல்லாத்தையும் டான்ஸ் ஆட வச்சேன். அப்புறம் சித்திக்கு அத்தைக்கு கிஸ் கொடுறா அப்படின்னோடனே அப்புறம் அவர் கொடுத்தான். அப்படியே ஆளுக்கு கேக்கை வாங்கிட்டு ஒரு சைடு போய் ஒழுங்காக அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொன்னோடனே அழகாக வாங்கிட்டு போய் அதை உக்காந்துட்டாங்க. இப்படி தான் இருந்துச்சு. அன்றைக்கி பார்த்திங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால் எங்கள் வீட்டில் வந்து chicken biryani, mutton gravy, mutton சாப்பிடாதவங்களுக்கு chicken gravy, இதுதான். இது சாப்பிட்டுட்டு அன்னைக்கு வெட்டிங் டே வந்து முடிஞ்சிச்சு. சூப்பராக போணுச்சு. நானும் என் நாத்தனாரும் ஆவடியில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ஆப்பிள் ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு மஷ்ரூம் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் மந்த் மேரேஜுக்காக இப்போயே நாங்கள் வந்து வேணுங்கிறதெல்லாம் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டோம் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்காக சரி போயிட்டு ஒரே வேலையாக முடிச்சுட்டு வந்துடுவோம், இல்லைன்னா எனக்கு தனியாலாம் போக தெரியாது. ஃபஸ்ட் டைம் ஆவடிக்கு தனியாக போகிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.